கிட்டே ஒரு வார்த்தை கேட்டதில் கேட்கலாம்னு வந்தேன். தேங்க்ஸுமா, இந்த புண்ணியம் உங்களுக்கு. முருகேசன் சார், வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் கிடையாது. கஷ்டம் இல்லாதவங்க உலகத்தில் யாருமே கிடையாது. மனசு முட்டை தான் செய்யும். கோயிலுக்கு போயிடணும். கடவுளை கும்பிட்டுட்டு வந்தால் மனசுக்கு ஒரு தெளிவு வரும். முடிஞ்சால் நீங்கள் கோயில்களுக்கு திருப்பணி செய்யுங்க. கோயிலெல்லாம் குப்பையாக கிடக்கா, கௌரவம் பார்க்காம கூட்டி சுத்தம் பண்ணுங்க. கோயில் நந்தவனத்துக்கு ரெண்டு மரம் ஊனி கொடுங்க. எலுமிச்சை மரம், தென்னை மரம், தேக்கு மரம், பாக்கு மரம், எந்த மரம் முடி.